Hi friends, நான் உங்கள் G S family. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எங்களுக்கு தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. என்னுடைய வீடியோஸ் பிடிச்சிருக்கான்னு சொல்லி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்னுடைய வீடியோவை வாட்ச் பண்ணுறதுக்கு நிறை குறைகள் இருந்தால் சொல்லுங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நான் இன்றைக்கி என்ன டிஷ் பண்ணி காட்ட போகிறேன்னா, கருப்பு உளுந்தங்களி அண்டு கஞ்சி செய்ய போகிறேங்க. ஃபஸ்ட்டு நாம் கருப்பு உளுந்தங்களி செய்யலாம். முதல்ல அதுக்கு பவுட்ரு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, என்னென்ன மெஷர்மெண்ட்டுன்றது சொல்கிறேங்க. இப்போ பாருங்கள், இதுக்கு கருப்பு உளுந்து முழு உளுந்து வந்து நான் இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் என்ன மெஷர்மெண்ட்டில் எடுக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க. நான் இப்போது சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் எடுத்திருக்கிறேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசிங்க. இது அந்த காலத்தில் பச்சரிசி தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து க கருப்பு கவுனி யூஸ் பண்ணுறேன். இப்போ நிறைய பேர் அதை யூஸ் பண்ணுறாங்க ஸ்ட்ரென்த்துக்கோசரம். ஏன்னா இப்போ இருக்கிறவங்களுக்கு ஸ்ட்ரென்த் இல்லைன்றதுனால. இப்போ இதோட பச்சரிசியும் கொஞ்சம் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த ரைஸ் வந்து எது வேணாலும் நீங்கள் மாற்றிக்கலாம், உங்களுடைய விருப்பம். நான் வந்து இந்த பச்சரிசி எதுக்கு எடுத்துருக்கிறேன்னா, இந்த கருப்பு கவுனியோடையும் உளுந்தோடையும் வறுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்குவேங்க. அப்போ தான் அந்த கலர் மாறுறது நம்மளுக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடி, அதுக்கு அடுத்தது கருப்பட்டிங்க. கருப்பட்டி என்ன மெஷர்மெண்ட்டுனா, இது ரெண்டு வறுத்து அரைச்ச பொடி வந்து ஒரு டம்ளர் எடுக்கிறீங்கன்னா அதே ஈவனுக்கு ஒரு டம்ளர் தான் கருப்பட்டி வெல்லம் எடுக்கணுங்க. இது எந்த கிண்ணத்தினால எடுத்தாலும் சரி, டம்ளரில் எடுத்தாலும் இதுதான் மெஷர்மெண்ட்டு. அதுக்கடுத்து களி செய்கிறதா இருந்தாக்கா நீங்கள் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. பியூர் செக்கு ந நல்லெண்ணெய்ங்க, வேறு நெய்யெல்லாம் சேர்க்கக்கூடாது. அதே மாதிரி சுக்கும் வந்து சேர்த்துக்கணும். உளுந்து நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வாயு தன்மையை கொடுக்குங்க, எல்லாருக்குமே சேரும்னு சொல்ல முடியாது. சுக்கு வந்து இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து ஜல்லிச்சிட்டிங்கன்னா இந்த நார் மாதிரி வருங்க. இதில் இந்த நார் வந்து நீங்கள் ஜல்லிச்சு எடுத்துட்டு டீ தூள் இருந்தால் அதில் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வடிகட்டி தானே குடிக்க போகிறோம், அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டாக்கா அதோட வாசனையும் கலரும் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக சுக்கு பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ நாம் எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம் வாங்க. இந்த சுக்கு பொடியை ஜல்லிச்சுக்கலாம். ஓரளவுக்கு ஹோல்ஸ் பெருசாக இருக்குதுன்னா உங்களுக்கு அந்த நார் தனியாக டக்குன்னு வந்துருங்க. நாரோடு போடும்போது உங்களுக்கு குடிக்கிறதோ களியோ இதெல்லாம் நல்லா இருக்காது. இதே டீ போடுறதா இருந்தால் நீங்கள் வடிகட்ட வேண்டியதில்லை. ஏன்னா டீ கடைசியாக நாம் வடிகட்டுவோம் இல்லைங்களா. கடையில் வாங்கும்போது இந்த சுக்கு வந்து உங்களுக்கு கலர் வேறையாக வரும். இது ஒன்றும் இல்லைங்க. காய வச்ச சுக்கை ஒரு டைம் வெயிலில் வச்சு எடுத்துட்டு, அப்படி இல்லை வெயில் இல்லைனாலும் நீங்கள் ஒரு கல்லில் இடிச்சுக்கிட்டு மிக்சியில் அரைச்சிட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா நைஸாக வந்துருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி வந்திருக்குது. இந்த பஞ்சை தான் நாம் வந்து நார் நாராக வந்திருக்கிறதான் டீ தூளில் போட்டுக்கலாம்.
கொஞ்சம் நைஸாக உள்ள ஜல்லடை எடுத்திங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகுங்க, இதுவே போதுங்க. இப்போ இந்த மாதிரி பாட்டிலில் ஷோ ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன டிஷ் பண்ணுறீங்களோ டீ கூட போட்டுக்கலாங்க. இல்லை குழந்தைங்களுக்கு சளி இருந்தாலும் இந்த தூள் கொடுத்துக்கலாம். இப்போ வாங்க இதை போட்டுட்டு நாம் எப்படி செய்கிறதுன்றதை பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஸ்டவ் பற்ற வச்சு இந்த மாதிரி அடிகனமான பாத்திரம் வச்சுக்கலாங்க. இது பாருங்கள், ஏற்கனவே நான் வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வெயிட்டாக இருக்கிற பாத்திரம் வச்சுக்கலாங்க இந்த மாதிரி வறுக்கிறதுக்கு. பாருங்கள், ஹீட் ஆகிடுச்சு. இந்த எடுத்து வச்ச உளுந்தை கொட்டிக்கலாங்க. இந்த மாதிரி அடிகனமான பாத்திரத்தில் நீங்கள் அலுமினியமோ இல்லை ஸ்டீல்லையோ எது வச்சுருந்தாலும் இந்த மாதிரி பாத்திரத்தில் வறுத்துக்கங்க. இந்த மாதிரி வறுக்கும்போது பார்த்திங்கன்னா இது என்ன பக்குவத்தில் வரணும்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு நமுத்தி போன இது வருங்க, உப்பலானது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாம் நல்லா வறுபட்ட அந்த ஸ்டேஜ் வர்றது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, உங்களுக்கு வறுத்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு பருப்பு எடுத்து நீங்கள் இடித்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ப்ரௌன் ஆகிருக்குங்க. இதுதான் நம்மளுக்கு சரியான பக்குவத்தில் நாம் செஞ்சுருக்கோன்றதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வறுக்கக்கூடாதுங்க. நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இருந் இருந்தாலும் உங்கள்கிட்ட சொல்லிடலான்ட்டுங்க. ஏன்னா இந்த கருப்புளுந்து வந்து கசப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருங்க நீங்கள் ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா. இதோட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நாம் பச்சரிசி சும்மா கொஞ்சமாக போட்டுக்கிட்டால் போதுங்க. இந்த கொஞ்சமாக போட்டது வந்து கலர் மாறும். இப்போ இதுவும் உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியலன்னா இந்த பச்சரிசி கலர் மாறும், அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வறுத்த அந்த பக்குவத்தில் அந்த ப்ரௌன் கலர் வருதா நான் இப்போ உங்களுக்கு உடச்சி காமிக்கிறேன். நான் இது வறுபடட்டுங்க, காட்டுறேன் உங்களுக்கு நான். இப்போ பாருங்கள், அரிசி ஓரளவு கலர் மாறிடுச்சு. அதே மாதிரி உளுந்தும் பாருங்கள் பக்குவம் வந்துருச்சுங்க. உங்களுக்கு நான் இடித்து காட்டுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க, பக்குவம் வந்துருச்சு. பாருங்கள், இது எந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகிருக்கு பாருங்கள். இதுக்கு மேலே நாம் வறுக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு இந்த கலர் மாறினா, இதே வெள்ளை உளுந்தாக இருந்தால் நீங்கள் இந்த அளவுக்கு பார்க்க வேண்டியதில்லை, உங்களுக்கே தெரிஞ்சிடும். கருப்பு உளுந்தில் இதுதான் பக்குவங்க. இதுக்கு மேலே கருக விட வேண்டாம், கசப்பு தன்மை வந்துருங்க. இப்போ நாம் இதை வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், கருப்பு கவுனி அரிசி போட்டுக்கலாம். அதோட கொஞ்சமாக பச்சரிசிங்க. இது வந்து உங்களுக்கு பக்குவம் தெரிஞ்சவங்க போட வேண்டியதில்லை, பக்குவம் தெரியாதவங்க இந்த மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அது வறுபட்டுடுச்சான்ற அடையாளம் தெரியும். இதே பச்சரிசி போட்டிங்கன்னா அது வந்து கலர் வந்து ரொம்ப ப்ரௌன் ஆகக்கூடாதுங்க. ஓரளவு கலர் மாறணும், ஆனால் பொரிஞ்சு வரணுங்க. அதுதான் பக்குவங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ இது வறுபடட்டுங்க, உங்களுக்கு ரெடியானதுக்கப்புறம் காட்டுறேன். இப்போ பாருங்கள், இது நல்லா பொரிஞ்சு வர சவுண்டு கேட்குதுங்களா? இந்த ஸ்டேஜில் தான் நாம் எடுக்கணுங்க. பாருங்கள், புரியுதுங்களா? இதுதான் ஸ்டேஜ். இதுக்கு மேலே தாண்டி விட்டிங்கன்னா கருகிடுங்க. இப்போ சப்போஸ் நீங்கள் ஏலக்காய் வந்து நீங்கள் போதுங்க ஆஃப் பண்ணிடலாம், இந்த ஹீட்லேயே வறுபட்டுரும். ஏலக்காய் சப்போஸ் நீங்கள் நுணுக்கி வைக்கலன்னா இதுலேயே போட்டு உளுந்தோடவோ இதோடய போட்டு வறுத்துட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போ இதையும் அதோடையே கொட்டி நாம் ஆற வச்சுட்டு அரைச்சிடலாங்க. இந்த மாதிரி பொரிஞ்சு வர்றது தான் பக்குவம். பாருங்கள், இதை நைஸாக அரைச்சாச்சு. இதை இப்படி ஒரு பாட்டில்லையோ இல்லை பிளாஸ்டிக் கண்டெய்னர்லையோ இல்லை சம்பளத்துலையோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நாம் அளவாக களியும் கஞ்சியும் செஞ்சு பார்க்கலாங்க. வாங்க, இப்போ நாம் கஞ்சி காய்ச்சிடலாம். அரைச்ச மாவு ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணியாச்சு. இப்போ அளவாக எடுத்து நாம் கஞ்சி எப்படி காய்ச்சறதுன்றதை காமிக்கிறேங்க. இப்போ கஞ்சி காய்ச்சிக்கலாங்க. நாம் முதல்ல ஸ்டவ் பற்ற வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உங்களுக்கு எவ்வளோ கஞ்சி வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு அளவாக செஞ்சு காட்டுறேங்க. இதில் வந்து தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விடணுங்க. பச்சை தண்ணி விடணும். முதல்ல கொஞ்சமாக விட்டு நல்லா கலக்கிக்கோங்க. ஏன்னா ஸ்டவ் பற்ற வச்சுட்டு நீங்கள் செஞ்சிங்கன்னா கட்டித்தன்மைப்படும். ஒன்றரை டம்ளர் தண்ணி இதுக்கு அளவாக இருக்குங்க. கூட பால் சேர்க்க விருப்பம் இருக்கிறவங்க பால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லை தண்ணி தான் வேணும்னா அரை டம்ளர் தண்ணியே எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாங்க. நீங்கள் சுடுதண்ணி காய்ச்சி வச்சுட்டு கூட பத்தலைன்னா நீங்கள் கலந்துக்கலாம். இந்த பபுள்ஸ் எல்லாம் வராமல் இருக்குது. ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிருங்க உளுந்துன்றதுனால. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நிறைய பேர் வந்து இதோட பாசி பருப்பும் வறுத்து அரைச்சிக்கிறாங்க ஒரு வாசனைக்கோசரம் கூட. அதுவும் ஸ்ட்ரென்த்து தாங்க அந்த பருப்பு சேர்க்குறதும். நாங்கள் சேல்ஸுக்கு இதுதான் கொடுக்குறோம். அப்படி இல்லை பாசி பருப்பு வேணுன்றவங்க கூட நாங்கள் ஆட் பண்ணி அவங்களுக்கு தனியாக அந்த பவுட்ரு நாங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோங்க. ஏலக்காய் சுக்குப்பொடி எல்லாம் அதுலேயே வந்துடும். அப்படி இல்லை நான் இனிப்பு கலந்ததில்லை, நான் உப்பு போட்டு குடிச்சிக்கிறேன்னா அவங்களுக்கு ஏலக்காய் தூள் சுக்கு இல்லாமல் கொடுப்போம். இப்போ ஒரு டம்ளர் ஊற்றியாச்சுங்க. இன்னும் ஒரு அரை டம்ளர் ஊற்றிக்கிறேன். நல்ல வாசனையாக இருக்குங்க வெறும் மாவு போட்டு கலரும்போது. இப்போ நாம் ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். அதே மாதிரி கை விடாமல் தான் இதை கலரணுங்க. பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஓரளவுக்கு கொதிக்க வந்துருச்சுன்னா நீங்கள் கண்டினியூஸாக கலர வேண்டியது இல்லைங்க. கஞ்சிக்கு இதுதான் பக்குவம். இப்போ நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இதில் பால் கலந்துக்கலாம். இல்லை பெரியவங்களுக்கு சத்து ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்க பால் கலந்து குடிச்சிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜிலே நான் ஒரு ஏலக்காய் அளவுக்கு நான் விட்டுக்கிறேங்க. அடுத்தது சுக்குப்பொடி பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க.
ஃபஸ்ட்டு ஊற்றுனதுக்கும் இப்போ கலரும் உங்களுக்கு அந்த கெட்டித்தன்மையும் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த நுரைச்சி ஒரு மாதிரி கொதி வருது இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் நீங்கள் ரொம்ப ஸ்பீடாக கிண்டணுன்ற அவசியம் இல்லைங்க. ஃபஸ்ட்டு தான் நீங்கள் கிண்டணும். இப்போ சும்மா ஸ்மூத்தாக நீங்கள் கிளறி விட்டாலே போதுங்க, அடி பிடிக்காது. ஃபஸ்ட்டு தான் கைவிடாமல் நீங்கள் கலரணும், அடி பிடிச்சிரும். அதனால தான் ஃபஸ்ட்டே நம்ம தண்ணி விட்டு கலந்துட்டு தான் ஸ்டவ் பற்ற வைக்கிறோம். இதுலேயே நீங்கள் தேங்காய் துருவல் விருப்பம் இருக்கிறவங்க தேங்காய் பால் விட்டுக்கலாம், துருவி போட்டு குடிச்சிக்கலாம். உங்களுடைய டேஸ்ட் எப்படி நீங்கள் டேஸ்ட் விரும்புவீங்களோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பட்டி போட்டுக்கலாங்க. நாட்டு சக்கரை போடுறவங்களும் போட்டுக்கலாம். ஒயிட் சுகர் மட்டும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ இல்லை கருப்பட்டியோ போட்டுக்கோங்க. இல்லை நீங்கள் கருப்பட்டி சிரப் இருந்தாலும் ஊற்றிக்கோங்க. அப்போ மண்ணெல்லாம் உங்களுக்கு வடிகட்டி இருக்கும். அது வெந்ததுக்கு உண்டான அந்த வாசனை வருங்க, நல்லா இருக்கும். கருப்பட்டியோடு சேர்ந்து வரும்போது உங்களுக்கு ஆறும்போது இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வந்துடும். இப்படி இல்லைன்னாலும் ரொம்ப கெட்டிப்பட்டால் நீங்கள் சுடுதண்ணி ஊற்றி ஒரு கொதி விட்டுட்டு கூட குடிச்சிக்கலாங்க. ஒன்றும் மிஸ்டேக்லாம் வராதுங்க. வெந்துட்டால் போதும். உளுந்தும் அந்த அரிசியும் கலந்த கலவை வந்து உங்களுக்கு வெந்துட்டால் போதுங்க. அதுக்கப்புறம் தண்ணி ஆட் பண்ணுறதோ பால் ஆட் பண்ணுறதோ உங்களுடைய விருப்பம். லைட்டாக ஹீட் பண்ணி அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா, இல்லை சர்க்கரை பத்தலைனாலும் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், அந்த பக்குவம் வந்துருச்சு. இனிப்பு கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த திக்னஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சத்து மாவு கஞ்சி கரைக்கிற மாதிரியே இருக்குது. உளுந்து வந்து வறுபட்டதுனால பச்சை வாசம் ரொம்ப நேரம் போகணுன்ற அவசியம் இல்லைங்க. அதுலேயே வறுக்கும் போதே நம்மளுக்கு போயிடும். இந்த வெல்லமும் ஏலக்காய் சுக்கு தண்ணி இதோட இந்த பவுட்ரு மிக்ஸ் ஆகிறதுக்கு தான் நம்ம பண்ணுறது, பச்சையாக குடிக்கக்கூடாதுன்ட்டு. இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்தில் இறக்கிடலாம். இதுக்கு மேலே விட்டால் கெட்டி ஆகிடுங்க. இதில் நான் சொன்ன மாதிரி தேங்காய் துருவல் வந்து நீங்கள் போடுறதுனால போட்டுக்கலாங்க. எவ்வளோ நல்லா பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. இங்கே பாருங்கள், இந்த கஞ்சி பதம் உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த பக்குவத்தில் தான் நாம் வந்து குடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கணுங்க. ஏலக்காய் தூள், சுக்கு, இனிப்பெல்லாம் உங்களுடைய விருப்பங்க. நான் மெஷர்மெண்ட் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு வேணுன்றவங்க எக்ஸஸாக போட்டுக்கலாம். இவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இதோட தேங்காய் துருவல் மேலே அப்படி தூவிக்கலாம். இல்லை தேங்காய் பால் விட்டுக்கிட்டாலும் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லை பால் விடுறதுனால விட்டுக்கலாம். இது நம்மளுக்கு கஞ்சி ரெடி ஆகிடுச்சுங்க. அடுத்து நாம் களிக்கின்றதுக்கு ஸ்டவ் பற்ற வச்சு நாம் தண்ணி விட்டுக்கலாம். முதல்ல கருப்பட்டியை வந்து நாம் கரைச்சி விட்டுட்டு மண் இருந்தால் அதை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் நாம் கொதிக்க வச்சு அதில் நாம் மாவு போட்டுக்கலாம். ஈக்குவல் மெஷர்மெண்ட்டு தாங்க. கருப்பட்டியாக இருந்தாலும் நாட்டு சக்கரை வெல்லம் எதுவாக இருந்தாலும் நம்ம எடுக்கிற மாவுக்கு ஈக்குவலாக எடுக்கணும்.
ஒன்றரை டம்ளர் எடுக்கிறேங்க. பத்தலைன்னா அப்புறம் ஹீட் பண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து இந்த கஞ்சி மாவு மிக்ஸோட தண்ணிங்க. இது இப்போ தண்ணி ஹீட் ஆகிடுச்சு. எடுத்து வச்சுருக்கிற ஒரு டம்ளர் கருப்பட்டியை போட்டுக்கலாங்க. நல்லா கரையட்டும். பாகு பதெல்லாம் வேண்டியது இல்லைங்க. கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் வடிச்சிட்டு அந்த தண்ணியிலேயே மாவை போட்டுடலாம். இது கரையட்டுங்க. இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு. மண் நல்லா அந்த நரநரப்பு தன்மை நம்ம கரண்டிலேயே தட்டுப்படுதுங்க. இப்போ இதை வாஷ் பண்ணி நாம் இதுலேயே செஞ்சுக்கலாம். நாம் இதை ஊற்றிக்கலாங்க. இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒரு பக்கம் நாம் கிண்டிகிட்டே போடணுங்க. இது ரெண்டு பேராக இருந்தால் கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். கரெக்டாக ஒரு டம்ளர் எடுத்துருக்குறேங்க. கட்டிப்படாமல் கிண்டிக்கலாம். அதுக்கு ஒரு மெத்தடு, இதுக்கு ஒரு மெத்தடுங்க. அதில் வந்து மாவை ஸ்டவ் ஆன் பண்ணாமல் நாம் கரைச்சிட்டு அதுக்கப்புறம் நாம் வெ வெல்லம் போடுறோம். இது வந்து வெள்ளை தண்ணியில் மாவு போட்டு வேக வைக்கிறோம். இப்போ கட்டிப்படுற தன்மையில் தான் நாம் வந்து நல்லெண்ணெய் விடணுங்க. நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இது ஸ்பூன் கணக்கு சொல்ல முடியாதுங்க. இப்படியே கிண்டிகிட்டே இருக்கும்போது இது ஒட்டாமல் வரணுங்க. ரொம்ப அடிகனம் இல்லாத பாத்திரமாக எடுக்காதீங்க, அப்புறம் எண்ணெய் அதிகமாக ஊற்ற வேண்டியது இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நாம் கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சுக்கும் போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி கம்மியாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு அப்படியே கலரிட்டே வாங்க. இது நல்லா அடிகனமான பாத்திரங்க. ஆல்ரெடி ஃபஸ்ட்டே காமிச்சிருக்கிறேன். நீங்கள் பத்தாட்டி லாஸ்ட்டில் கூட பச்சையாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. அதுவும் டேஸ்ட்டு நல்லா இருக்கும். எடுத்தோடனே நிறைய குழந்தைங்களுக்கு கொடுக்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அவங்களுக்கு அந்த பழக்கம் பிடிக்கிற அளவு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் அளவை நீங்கள் கூட்டி கொடுக்கலாம். எடுத்தோடனே அதிகமாக கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு முகத்தில் அடித்த மாதிரி இருக்கும். புதுசாக பழகுறாங்க இல்லைங்களா அந்த டேஸ்ட்டு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கி விடுங்க. இது மெயினாக வந்து இந்த ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கு தான் வாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே இது ரொம்பவும் வரப்பிரசாதம் மாட்டுங்க. இந்த போன் தொந்தரவெல்லாம் எதுவுமே வராது. சுகர் இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாங்க. வெந்தயக்களியும் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். அதுவும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் கொஞ்சமாக டேஸ்ட் பார்த்துட்டு இனி பத்தலைன்னா கூட நாட்டு சக்கரை கலந்துக்கலாங்க இந்த ஸ்டேஜில். பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் வந்து நாம் ஊற்றுனது கொஞ்சம் கசிஞ்சு வருங்க. அதாவது ஊறுகாய் இதெல்லாம் போட்டு அந்த அளவுக்கு இல்லைங்க. லைட்டாக அந்த எண்ணெய் விட்டு வர்றது உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க.
இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெய் அந்த வெளியில் உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த இடமெல்லாம் இந்த மாதிரி வெளியில் வருங்க. ரெண்டாவது இந்த திருப்பும் போது அப்படியே நம்மளுக்கு அந்த உளுந்தங்களி வந்து சொல்லுவாங்க இல்லையா, களி மாதிரி இருக்குன்ட்டு, அந்த மாதிரி உங்களுக்கு நல்லா சுருண்டு வருது பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அது இறுகி வந்துருங்க. இதுதான் பக்குவங்க. அப்படியே நம்மளுக்கு மாவு நம்ம கரண்டியோடு சேர்ந்து எந்த பக்கம் திருப்புறமோ அந்த பக்கம் வருது பாருங்கள். இதுதான் பக்குவங்க. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க இதோட பக்குவம். அந்த ஆயில் பாருங்கள் வெளியில் வருது. இந்த கசிஞ்சு வர இந்த ஸ்டேஜ் மிஞ்சி போனால் நாலஞ்சு ஸ்பூன் தான் பிடிச்சிருக்கும். அப்படி நீங்கள் கம்மியாக விடணும்னா லாஸ்ட்டில் கூட பச்சையாக விட்டு நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், ஃபைனலாக டிஷ்ஷு ரெடி ஆகிடுச்சு. பனங்கருப்பட்டி, ஏலக்காய், சுக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து, முழு உளுந்து, அதுக்கப்புறம் கருப்பு கவுனி பார்த்திங்கன்னா எல்லாம் போட்டு நல்லெண்ணெய் விட்டு ரெடி பண்ணியாச்சுங்க. களியும் கஞ்சியும். கஞ்சி இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா கொஞ்சம் சுடு தண்ணி கலந்துக்கலாம், லைட்டாக ஹீட் பண்ணி. அப்படி இல்லைன்னா பால் ஊற்றிக்கலாம், தேங்காய் பால் ஊற்றிக்கலாம், தேங்காய் துருவியும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதே மாதிரி இது குழந்தைங்க சாப்பிட்ணுன்னா கொஞ்சம் தேங்காய் துருவியும் மேலே அப்படி தூவி கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு அல்வா பதத்தில் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு ஸ்மூத்தாக இருக்குது பாருங்கள் நல்லா. இதே மாதிரி இந்த நல்லெண்ணெய் ஃப்ரெஷ்ஷாக அந்த நேரத்துக்கு விட்டும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இந்த டிஷ்ஷு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய மெத்தட் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இது ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. ஷார்ட்ஸும் போட்டிருக்கிறேன், ஃபுல் வீடியோவும் பார்த்துக்கோங்க. விருப்பம் இருக்கிறவங்க பாருங்கள். அதே மாதிரி தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.